ஆருண் என்ன சாப்பாடு?
மிஸ், தக்காளி சோறு மிஸ், காளான் மிஸ்.
வெரி குட். தக்காளி சோறு.
காளான் மிஸ்.
ஆ, காளான்லாம் வச்சு கொடுக்குறாங்க அம்மா. வெரி குட், நல்ல அம்மா, சூப்பர், சந்தோஷம் ஐயாவுக்கு ஹாப்பி. நீங்கப்பா மித்ரன்?
மிஸ், ரசம் சோறு.
ரசம் சோறு. இது என்னது?
சுண்டல்.
சுண்டக்காய். பரவாயில்லையே, நல்லதுடா இது உடம்புக்கு. ஹீமோகுளோபின் நிறையா இருக்கு, கசப்பு வேற, சூப்பர், உடம்பு நல்லது. நீங்கப்பா?
புளிச்சோறு, எக்கு மிஸ்.
புளிச்சோறு, okay.
Egg, egg miss.
Egg, very good, very good, சாப்பிடுங்க. என்னப்பா என்ன கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு நீங்க? வைஷ்ணவி?
ரசம் சோறு, உருளைக்கிழங்கு.
ரசம் சோறு, உருளைக்கிழங்கு, சூப்பர். நீங்க உருளைக்கிழங்கு அதிகமாக கொண்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா வெஜிடபிளும் கொண்டு வரணும் இனிமேல், சரியா? பொட்டேட்டோ மட்டும் கொண்டு வரக்கூடாது. நீங்கப்பா என்னதுப்பா?
புளி சாதம்.
புளி சாதம், புளிச்சோறு, அப்பளம். ஓகே, அப்பளத்தை குறைச்சுக்கோங்க கொஞ்சம், டெய்லி அதையே கொண்டு வரக்கூடாது. நீங்கப்பா அஜ்மினா சொல்லு, என்னது?
மிஸ்.
ரசமா? ஓகே, ரசம் சோறு. இது என்னது?
உருளைக்கிழங்கு.
இது
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்குலையே வடையா? Very good, very good, super. நீங்கப்பா?
வெண்டைக்காய் குழம்பு மிஸ்.
வெண்டிக்காய் குழம்புல எங்க வெண்டைக்காயா காணா? ஆ,
மிஸ், எங்கள் அம்மா போட்டு.
அம்மாகிட்ட சொல்லுங்க, குழம்புல இருக்கிற காயே நிறையா போடுங்கம்மா எனக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வரணும், சரியா? நீங்கப்பா?
மிஸ், நான் இன்னைக்கு பருப்பு மிஸ்.
யுவஸ்ரீ பருப்பு, ஓகே.
பருப்பு.
காய் எங்க?
மிஸ், இன்னைக்கு லேட் ஆயிடுச்சுன்னு வைக்கவே இல்லை மிஸ்.
அதெல்லாம் கிடையாது, அம்மாவை கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்க சொல்லுங்க. இன்னைக்கு அம்மாட்ட நான் சொல்லி தான் விட்டுருக்கேன், சரியா?
மிஸ், அதெல்லாம் மிஸ்.
நீங்கப்பா ரியாமா? சத்துணவு, சத்தான உணவு, சத்துணவு சாப்பிடுங்க. நீங்கப்பா மொட்டை என்ன சாப்பாடு? சுண்டல் குழம்பா? ஆ சொல்லுங்க, நல்லா பேசணும், சத்தமாக பேசணும். ஆ, ஷையாக இருக்கக்கூடாது. நீங்கப்பா ஆதிரா?
மிஸ், கேரட் சோறு.
ஆதிராவும் நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க, very good. Carrot rice and carrot பொரியல், எக், வெரி குட், சூப்பர். நீங்கப்பா?
தேங்காய் சோறு.
ஓ, தேங்காய் சாதம் நல்லது உடம்புக்கு, சாப்பிடுங்க, வெரி குட். அந்த உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸை காலையில சாப்பிட்டீங்க. ஆ
தேங்காய் சாப்பிட்டா.
ஆ, நீ எல்லாத்துக்கும் பேசு, எழுதிடாத என்ன. நீப்பா?
மிஸ், சுண்டல் குழம்பு, egg miss.
Very good. சுண்டல் குழம்பும் Egg, very good, super, nice.
egg.
இங்கே பாருப்பா, நிறைய பேர் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெஜிடபிள் கொண்டு வர ஆரம்பிக்கிறீங்க. ஃபுல்லாக எல்லாருமே மாறுங்க, சரியா? வெஜிடபிள் எக்கு மாறி மாறி, கீரை, பயறு இதெல்லாம் அடிக்கடி கொண்டு வரணும். என்னப்பா? கீரை, பயறு, வெஜிடபிள், எந்த வெஜிடபிள்னாலும் சரி, ஆ ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று கொண்டு வரணும். எக்கும் கொண்டு வரணும். ஒவ்வொரு நாளைக்கு மாறி மாறி கொண்டு வந்து சாப்பிடுங்க நல்லா. ஆ ஓகே ஓகே, சாப்பிடுங்க.